சார், விரைவில் விஜய் அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
எல்லாருக்கும் சேர்த்தா. நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். 13 வருஷமா அண்ணன் சொல்லிட்டேன், நான் எப்பவுமே தனிச்சு தான் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்லிட்டேன். இனிமே இந்த கேள்வி என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க.
விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? அதாவது அவர் உங்க கூட்டணி.
இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் ஏன் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இருங்க, இப்ப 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 ஏன் நான் வந்து 13 வருஷம் ஆச்சுல்ல, நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும், உங்க அண்ணனுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா? அது ஏன் இப்படி ஒரு கேள்வி வைக்கிறீங்க? என் கொள்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல என் தலைவன் யாருன்னு தெரியுமா? அதை நீங்களாம் ஏற்பீங்களா? என் தலைவன் பிரபாகரன் சொல்ல இங்க யார், எந்த அரசியல் கட்சியாவது இருக்கா? அப்புறம் ஏன் பேசுறீங்க? என் பாதவே நாங்கள் அரசியலை தாண்டிய உறவு எங்களுக்கு இருக்குது. அதனால அது அவர் இப்பதானே அரசியலுக்கு வராரு, அதனால அது தம்பியை நம்ம அப்படி விட்டுற முடியாது. அது அவருக்கு பல பிரச்சனைகளுக்கு நான் கூட நின்றுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஒரு என்ன தெரியாத பாசம் இருக்கும். அதனால நாங்கள் ஒருத்தர் அப்படி அன்பை பகிர்ந்துக்கிறது இயல்பு தானே. அதில் அரசியலாக வந்து ஒரு பெரிய இந்த எங்கள் உணர்வோட ஒத்து இருக்கிற என்னோட கோட்பாடு கொள்கைகளோட ஒத்து போகிற இயக்கங்களை எல்லாம் இணைச்சிக்கிட்டு 26ல் போட்டியிடலாம்னு நினைக்கிறோம், நாங்கள்லாம் நினைக்கிறோம். தம்பி நானும் பேசும்போதோட வேற யாரையும் நீ சேர்த்துக்கிறதான்னு கேட்டார். அந்த நேரத்தில் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காது. அப்படி தான் இருக்குது. இப்போ அவர் இன்னும் ஒரு படம் இருக்குது அவருக்கு, செப்டம்பரில் ஆரம்பிக்கிறார் கட்சி. அப்போ அதுக்கப்புறம் அதை யோசிக்கணும். இப்போ எனக்கும் பயணம் இருக்குது, அவருக்கும் பயணம் இருக்குது. அது ஒரு புள்ளியில் குவிய முடியுமா அப்படின்னா அப்புறம் யோசிக்கணும்,
பேசியிருக்கோங்க. அரசியல் அறிவிச்ச பிறகு
அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நேரம் இருக்குல்ல. இப்போ விஜயை வரவே விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம், ஒருவேளை வந்துட்டா சீமானோட சேர்ந்துட விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம். அது ரெண்டு வேலை நடக்குது தானே.
ஏன் சீமானோட சேர்ந்துடக்கூடாது?